சைனா மறுபடியும் அவங்க ஒரு முதுகுல குத்துற துரோகமான நாடு அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. இந்தியாவோட உறவு எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அதிகாரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அருணாச்சல் பிரதேசத்துல பிறந்த பேமா வாங் அப்படின்ற பெண்மணி லண்டன்ல இருந்து கிளம்பி ஜப்பான் போறாங்க. நடுவுல ஷாங்காய் ஏர்போர்ட்ல மூணு மணி நேரம் லே ஓவர். அது ஒரு சைனீஸ் ஏர்போர்ட் அப்படின்றதுனால சீன அதிகாரிகள் அவங்க பாஸ்போர்ட்டை வாங்கி பார்த்து அருணாச்சல் அட்ரஸ் இருந்த உடனே நீங்க சீனால பிறந்தவங்க, இந்தியன் பாஸ்போர்ட்டை ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு தேவையில்லாத தகராறு பண்ணியிருக்காங்க. இந்தியன் அபிஷியல் தலையிட்டு பேசி பதினெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்கள விட்டுருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த அவங்க வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி போஸ்ட் பண்ண உடனே சீன வெளியுறவுத்துறை அதிகாரிகிட்ட இப்படி நடந்துக்கிட்டீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அருணாச்சல் சீனாவுக்கு சொந்தமான பகுதி தான் அப்படின்னு சைனீஸினுடைய அந்த பேரை சொல்லி சவுத் திபெத் அப்படின்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு இந்தியா கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடனான இந்திய உறவு சீரடைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க அமெரிக்கா கூட உங்களுடைய உறவை நார்மலைஸ் பண்ணீங்கன்னா நாங்க எல்லையில இப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக சீனா இப்படிலாம் செய்தாங்களோ அப்படின்ற மாதிரி அரசியல் வல்லுநர்களால சந்தேகிக்கப்படுது. இது சம்பந்தமான உங்க கருத்தை கீழே எழுதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.